Taste Daily. Taste the Daily.
Chennai Pallavan இல்லத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர்கள் சம்மேளனம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் கமலக்கண்ணன், கொரோனா காலத்தில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு முழு சம்பளத்தையும் எட்டு சதவீத போனஸையும் அதிமுக அரசு கொடுத்தது. ஆனால் தற்போது திறனற்ற திமுக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று தேர்தல் அறிக்கையில் அறிவித்து இன்னும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு என்ன சொன்னார் உங்ககிட்ட வாக்கு வாங்கும் போது? போன எலெக்ஷன்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாளிலே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரோம்னாரு. நூறு நாள் போய் இன்னைக்கு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதை பத்தி அவர் திரும்பியே பார்க்கல. ஒரு பொட்டி எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுத்தினாங்க. ஒரு இடத்துல பொட்டி வைக்கும் போது நம்மளுடைய சக தொழிலாளி எழுந்து கேட்டார், எங்களுடைய டிஏ டிஏ தொகையெல்லாம் தரலையா அப்படின்னு. ரங்கநாதா, உன் பிரச்சனையை நான் உடனே தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னாரு. முதல்ல இன்னைக்கு ஒட்டு மொத்தமா மூன்றரை வருஷம் ஆகி இந்த முதலமைச்சர் இதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காம இன்னைக்கு கோர்ட்டு கோர்ட்டா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவிலிருந்து சென்னைக்கு வந்த பெண்ணின் வயிற்றினுள் பதினான்கு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கொக்கைன் போதைப் பொருளை கடத்தி வந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. கென்யா நாட்டைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான பெண் பயணி எத்தியோப்பியா தலைநகர் அடிசபாவிலிருந்து இரு தினங்களுக்கு முன் சென்னை வந்தார். அந்த பெண்மணியிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது அவரது வயிற்றில் தொன்னூறு கேப்சூல்களில் கொக்கைன் போதைப் பொருளை அடைத்து விழுங்கியிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சென்னை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த பெண் பயணிக்கு இனிமா கொடுக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொன்னூறு கேப்சூல்களும் வெளியே எடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஒன்றரை கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர் இதுபோல் பல முறை கடத்தலில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அவர் பின்புலத்தில் இருப்பவர்கள் குறித்து சுங்கத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.